இடியாப்பம்னா எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷலாக பிடிக்குங்க. அதுவும் நான் இட்லி இடியாப்பம் செஞ்சேன், வேற லெவலாக இருந்துச்சு. ஸோ உதிரி உதிரி அப்படி மல்லிகைப்பூ போல் வெறும் ரேசன் பச்சரிசியை வச்சு ரொம்ப சூப்பரான இடியாப்பம் செஞ்சிடலாம் வாங்க. ஸோ இந்த இடியாப்பத்துக்கு பக்குவமாக பதப்படுத்தி மாவு அரைக்கவும் தேவையில்லைங்க, வறுக்கவும் தேவையில்லைங்க, கடையில் வாங்கவும் தேவையில்லை. நம்ம ரேஷனில் கொடுக்கக்கூடிய வெறும் பச்சரிசியை ரொம்ப சூப்பராக அரைச்சி தாங்க இந்த மாவு ரெடி பண்ணேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வச்சுருந்தேன். அதோட இல்லாமல் தேங்காய் பால் வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக பாருங்கள், பார்க்கும்போதே அப்படி மல்லிகைப்பூ போல் இருக்குது. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி மாவு. வெறும் ரேஷன் அரிசியை நல்லா பச்சரிசியை கழுவி காய வச்சு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா நமக்கு காசே இல்லாமல் ஃப்ரீயாக தான் பச்சரிசி கடையில் போடுறாங்க. ஸோ அந்த அரிசியில் எப்படி இடியாப்பம் செய்கிறது நிறைய பேருக்கு குழப்பமாக இருந்தது. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க எப்படி இதை அரைக்கணும்னு. ஸோ நான் கழுவி நல்லா காய வச்சு சும்மா சாதாரணமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை சல்லடையில் சலிச்சுக்குவோம். நம்ம வந்து ஒரு அஞ்சாறு கழுவு நீங்கள் கழுவிட்டு நல்லா காய வச்சு வெயிலில் அரைச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி வெள்ளை கலரில் கிடைக்குங்க. ஸோ இப்போ இதில் வெறும் ரெண்டே ரெண்டு கப்பு மட்டும் போட்டுட்டு நம்ம லைட்டாக உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். சுடு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக நீங்கள் இடியாப்ப மாவு மாதிரி ரிஸ்க் எடுத்து நல்லா வறுக்க வேணாம், வதக்க வேணாம். அதே டைம் பார்த்தீங்கன்னா சில பேர் மாவை போட்டு அவிச்செல்லாம் எடுப்பாங்க. அது எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் ரேஷனில் கொடுக்கக்கூடிய பச்சரிசியாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கக்கூடிய பச்சரிசியாக இருந்தாலும் சரி, கடையில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி சுடு தண்ணியில் பிசைஞ்சு நீங்கள் வந்து இடியாப்ப குழல், அதாவது மர அச்சு வாங்கிக்கோங்க. இது எல்லா கடையிலையும் கிடைக்கும். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சூப்பராக தேக்கு மரக்கட்டை கிடச்சிச்சு. ஸோ இதில் வச்சு இப்படி மல்லிகைப்பூ போல் அப்படி இட்லி குழியில் குட்டி குட்டியாக அழகாக இப்படி குட்டி குட்டி இட்லி மாதிரி நீங்கள் ஊற்றி இடியாப்பம் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு செலவும் இல்லை. ஸோ இனிமேல் வந்து பச்சரிசியை யாருமே வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து இடியாப்பம் செஞ்சு கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஈஸியாக வந்து குட்டி குட்டி இட்லி மாதிரி ஸ்டைலில் வந்து குட்டி குட்டி ரவுண்டாக வந்து இடியாப்பம் வந்து நல்லா மல்லிகைப்பூ போல் அப்படி உதிரி உதிரியாக பூ போல் வந்துச்சுங்க. இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு பிழிஞ்சு வச்சிடலாங்க. மாவு வந்து நீங்கள் பிசையும் போது ரொம்ப தண்ணியாக இல்லாமையும் கெட்டியாக இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சிங்கன்னா தான் இப்படி வந்து மல்லிகைப்பூ போல் அழகாக சூப்பராக இடியாப்பம் வருங்க. இந்த மாதிரி மரக்கட்டையில் பிழியும் போது உங்களுக்கு கைவலியே இல்லாமல் ரொம்ப சுலபமாக வரும். ஸோ இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இட்லி பானையில் இட்லி சட்டியில் எப்போவும் நம்ம இட்லி அவிக்கிற மாதிரி வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு இட்லி ஸ்டைலில் சூப்பரான இடியாப்பம் வந்து நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக தெரியப்படுங்க. வா, ரொம்ப சூப்பராக இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. அஞ்சு நிமிஷத்தில் மல்லிகைப்பூ போல் உதிரி உதிரியாக இட்லி இடியாப்பம் ரெடி ஆயிருச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடியாப்பத்தை நம்ம எடுக்கும் போது முதல்ல தண்ணி தெளிச்சிருங்க. தண்ணி தெளிச்சிட்டு எடுத்தீங்கன்னா தான் வந்து துணியில் ஒட்டாமல் அழகாக ஸ்கொயர் ஸ்கொயராக குட்டி குட்டி இட்லியாக வரும். இதை வந்து நான் பார்த்தீங்கன்னா அழகாக கத்தியில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ எங்கள் வீட்டு பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப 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 பிடிக்குங்க இடியாப்பம்னா. அதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சூப்பரான காம்பினேஷன். அதோடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நல்ல பட்டாணி உருளைக்கிழங்கு போட்ட ஒரு குருமா வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ இந்த சூப்பரான இடியாப்பம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் அப்புறம் என்னங்க, ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு இருந்தால் இன்றைக்கி இப்போவே உடனே இந்த சூப்பரான இடியாப்பம் செஞ்சுருங்க. இந்த இடியாப்பம் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய இன்றைக்கி இப்போவே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.